ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். seth Rollins, paul haymen இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி என்ன பேசினாங்க அண்ட் paul haymen இப்படி பேசுகிறோன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி வாங்க அவங்க பேசினதை தமிழில் பார்க்கலாம். அண்ட் மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கூட பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு seth freaking Rollins மற்றும் அவரோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா seth Rollins தீம் மியூசிக்கு அந்த அளவுக்கு விரும்புகிறாங்க போல இருக்குது. வந்த உடனே அப்படி சேர் பண்ணுறாங்க. ஏ seth Rollins ஹீல்டனாப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஃபேன்ஸோடைய சப்போர்ட்டிங் பயங்கரமாக இருக்குது. ஸோ paul haymen சொல்கிறார், நீங்கள் பாட்டு பண்ணது போதும். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் paul haymen, நான் யார் கூட இருக்கிறேன்னா டெக்கரேட்டரி மிகப்பெரிய பைல்வான், future of WWE Bron Breakker கூட தான் இருக்கிறேன். Bron Breakker seth Rollins கூட சேரும்போதே எனக்கு தெரியும் ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய ஆளாக போகிறான்னு. அவனை ஃப்யூச்சரில் யாராலுமே எதிர்கொள்ள முடியாது. இதுக்கு முன்னாடி இந்த ஹிஸ்ட்ரி எப்படி இருந்தது, வரலாறு எப்படி இருந்தது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறமா இருக்கிற எல்லா விதமான ரசல் மேனியாலையும் பிரான் பிரேக்கருடைய பேர் பதிக்கப்படும். WrestleMania 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, WrestleMania 15, இதுக்கப்புறமா எல்லா இதுலேயும் உங்கள் பிரான் பிரேக்கர் இருப்பான். And is the future of the WrestleMania main eventer, future of WWE. அடுத்தது நான் யாரை பற்றி சொல்ல விரும்புகிறேன்னா பிரான்சன் ரீட் அப்படின்னு சொல்லும்போது ரசிகர்கள் எல்லாருமே CM Punk, CM Punk, CM Punk என்ன கூச்சலிட இதை பார்த்துட்டு இருந்த paul haymen, செத்து இன்னைக்கு சிஎம் பாங் இந்த இடத்துக்கு வரலன்னு தெரியாமல் WWE மக்கள் எல்லாருமே சிஎம் பாங் சிஎம் பாங்னு கத்திட்டு இருக்கிறாங்க. நான் கேளுங்க மக்களே, உங்கள் சிஎம் பாங் not here, அவன் உங்களை பார்க்க விரும்பலை. நான் வந்து டைரக்ட்லி அடுத்த நபரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், பிரான்சன் ரீட். seth Rollins தேர்ந்தெடுத்த ஒரு மணிமுத்து இந்த பிரான்சன் ரீட். பிரான்சன் ரீடை பற்றி சொல்லணும்னா போன வாரம் நடந்து முடிஞ்ச சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் அவனுடைய சுனாமி மலையினால் சிஎம் பாங்க மூழ்கடிச்சு சாகடிச்ச, இதுக்கப்புறமா எவன் வந்தாலும் அவனை சுனாமியில் மூழ்கடிச்சு சாவடிக்கிற பிக் பிரான்சன் ரீட் இவர் தான் நம்ம முன்னாடி இருக்கார். இது ஒரு மணிமுத்து, நம்ம seth Rollins தேர்ந்தெடுத்த மணிமுத்து. seth Rollins மட்டுமே இதுக்கு அப்புறமா கட்டுப்படுற ஒரு ஆள் இந்த பிரான்சன் ரீட். இவரையும் நாங்கள் பெரிய லெவலில் கொண்டு போக போகிறோம். இந்த WWE இவ்வளோ நாள் பிரான்சன் ரீடை வச்சு என்ன பண்ணீங்க? முட்டாள்தனமாக பண்ணீங்க. இதுக்கப்புறமா எங்கள் seth Rollins Bronson ரீடை என்ன பண்ணுறாருங்கிறத பாருங்கள். செத் ரோலன்ஸ்க்கு பிரான்சன் ரீடை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. WWEயை விட செத் ரோலன்ஸ்க்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அவர் அவர் டீம் கூட சேர்த்துருக்காரு. இதுக்கப்புறமா பேருக்கேற்ற மாதிரி பிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. இது எல்லாத்துக்குமே காரணம் யார்? நம்ம செட் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் தானே, நம்மளுடைய தெய்வம் தானே. ஆக்சுவலி அவர் பேசிகிட்டே இருக்கும்போது தெய்வம் தானே, கடவுள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை புகழ்கிற மாதிரியே புகழ்கிறாரு. அப்சல்யூட்லி நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. seth Rollins அப்படியே மறைச்சி போய் நிற்கிறாரு. இதை விட 3 மடங்கு படி மேலேயே போயிட்டாருன்னே சொல்லலாம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இந்த டிஸ்டர்ட் இண்டஸ்ட்ரி அண்ட் ராவுடைய top one god, top one wrestler, top one god, ராவுடைய காட், அது வேறு யாருமே இல்லை, செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ். நீங்கள் எல்லாருமே சரி, நானும் சரி, இதுக்கப்புறமா செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸை தான் acknowledge பண்ணணும்னு சொல்லிட்டாருங்க. acknowledge, நான் ரோமன் ரெயின்ஸை தவிர வேறு எவனுக்குமே acknowledge பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன இந்த வாய் இன்னைக்கு செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் மட்டும்தான் acknowledge பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை எப்படி ரெண்டு கையால் கும்பிட்டுக்கிட்டு நிற்பாரோ அதே மாதிரி கும்பிட்டு நிற்கிறாரு. ஐயோ பாலு, மனசு கஷ்டமாக இருக்கியா, என்னையா இப்படி கட்சி மாறிட்டேன். அந்த போஸை நீங்கள் பாருங்களேன், அப்படியே Roman Reigns இருக்க வேண்டிய இடத்துல seth Rollins இருக்கிறாரு. I acknowledge you, நான் ரோமனுக்கு தவிர்த்து யாரையும் acknowledge பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சோலோ சிக்காவட்ட அடி வாங்கினவர் இன்னைக்கு seth Rollins தான் நான் acknowledge பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பயங்கரமான ஒரு சத்தம், அதிர்ச்சி, நம்ம பாலையவா இப்படி மாறிட்டாருன்னு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே இதை கேட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. எல்லாருமே கத்திட்டு இருக்கிறாங்க, கூச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ செத் ரோலின்ஸ் சொல்லார், நீங்கள் கத்துறனாலேயோ கூச்சல் கொடுக்கறனாலையோ அல்லது என் பாட்டை பாடுறதுனாலையோ இல்லாட்டா நீங்கள் ஏன் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறதுனாலையோ இங்கே எதுவும் மாறப்போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது Monday night Raw. Second you thinking இது என்னுடைய raw. அண்ட் நீங்கள் எல்லாருமே என் மக்கள், நீங்கள் எல்லாருமே என்ன நேசிக்கிறீங்களா? ஓ, நான் ஹேட்டரா, நான் ஒரு வில்லனா, நான் ஒரு கெட்டவனா, இல்லாட்டா நான் ஒரு மான்ஸ்டரா? இந்த மான்ஸ்டருடைய பாட்டை பாடுறீங்க, மான்ஸ்டர் வரும்போது சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? இப்போ கூட சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் போகிற பாதை சரியான பாதை. ஸோ அதனால தான் என்ன நீங்கள் ஹேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, என்ன விரும்புகிறீங்க மக்களே. என்னை மட்டும் இல்லை, என் டீமையும் விரும்புகிறீங்க. என் டீம் பவர்ஃபுல்லாக இருக்கோ, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கோ அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோணலாம். இதை விட 2 மடங்கு பவர்ஃபுல்லாக நான் இதுக்கப்புறமா ஆக்குவேன். என்னுடைய டீம் இந்த மண்டே நைட்டால் இருக்கிற ஆல் டிஸ்ட்ரக்ஷனையும் டெக்கரேட் பண்ணி நம்பர் 1 பிளேஸில் இருக்கும்.
நான் ஆல்ரெடி சொன்னது தான், எனக்கு வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தேவை. அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் என் கிட்ட தான் இருக்கணும். நான் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் கதறிட்டு இருக்குது, அலறிட்டு இருக்குது, தேடிக்கிட்டு இருக்குது. அந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் முடிஞ்சு அந்த வேர்ல்டு வெயிட் சாம்பியன்ஷிப் அது என்கிட்ட வரணும். கண்டிப்பாக வரும் மக்களே. நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பாட்டு பாடுறாங்க seth Rollins ஃபேன்ஸ் எல்லாருமே. இதை கேட்டு பாலியம்மனும் ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. paul haymen கூவ சொன்னால் நல்லா கூரையா. நீங்கள் எல்லாருமே என்ன விரும்புகிறீங்க? என்கிட்ட ஹெவி சாம்பியன்ஷிப் வரணும்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் இப்போ ஜே ஊசோ டிஸ்டர்பிங்காக இருக்கிறோம். ஜே ஊசோ நீ குந்தர் கூட மோதி ஹெவி சாம்பியன்ஷிப் முடிஞ்ச ரைட் எண்ட் பண்ண நீ லோகன் பாலை எதிர்த்து மோதிட்ட. பட் ஆனால் இதுக்கப்புறமா குந்தருக்கு அப்புறமா அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் ஸ்டோரிக்கு அடுத்ததான் நிற்க போகிறது நான் தான். அது நான் தேர்ந்தெடுத்திருக்கப்பட்டிருக்க ஒரு விஷயந்தான் மிஸ்டர் மணி இன் the bank. நான் இதுக்கு முன்னாடி மணி இந்த பேங்கை வெற்றி பெற்று என்னென்ன சாதனைகள் பண்ணேன், என்னென்ன பண்ணேன், என்னென்ன விஷயங்கள் பண்ணேன் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமே. அதை நான் திருப்பி திருப்பி சொல்ல விரும்பலை. இப்போ என்கிட்ட பிக் பிரான்சன் ரீடு இருக்கான், சிஎம் பாங்க சுனாமின் மலையில் நனைய வச்சவன். இதனால் சிஎம் பங்க் சில வாரங்களோ சில மாதங்களோ சில வருடங்களோ டபிள்யூ வர மாட்டான்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சுனாமி மலையில் நனைய வச்ச பிக் பிரான்சன் ரீட் என் கூட இருக்கிறாரு. பிரான்சன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அடுத்தது இந்த பக்கம் பிரான் புரோக்கர் இருக்கிறாரு. And best mic skill man Paul Heyman இருக்கிறாரு. இவங்களை டாமினேட் பண்ணுற நான் இருக்கிறேன். நான் இன்னைக்கு மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச்சில் இருக்கிறேன். இந்த மணி இந்த பேங்க் குவாலிஃபை மேட்ச்சில் நான் இன்னைக்கு வெற்றி பெறுவேன். வெற்றி பெற்றதுக்கப்புறமா மணி இந்த பேங்கில் நான் சக்ஸஸ்ஃபுல்லி மணி இந்த பேங்கை வெற்றி பெறுவேன். இதுக்கு முன்னாடி மணி இந்த பேங்கை வெற்றி பெற்று greatest ever money in the bank cashing அப்படிங்கிற பேரில் என் பேர் இருக்குல்ல, அந்த பேர் மீண்டும் மீண்டும் வரும். அந்த மணி இந்த பேங்கை நான் வெற்றி பெற்று வருடமோ மாதமோ பல நாட்களோ நான் காத்திருக்க மாட்டேன். என் மணி இந்த பேங்கை வெற்றி பெற்ற உடனேயே நான் என் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணுவேன். அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் எனக்காக காத்துட்டு இருக்குல்ல, என்ன என் ஒருவனுக்காக காத்துட்டு இருக்குல்ல, அவனுக்காக என்ன நோக்கி வரும் அந்த சாம்பியன்ஷிப் என் கையில் இருக்கும். அதுக்கு ஸ்டார்டிங்காக இருக்க போகிறது mister money in the bank. Money in the bank இன்னைக்கு உங்கள் ரசிகர்கள் முன்னாடி நான் வெற்றி பெறதுக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச் இருக்குல்ல, அதில் நான் வெற்றி பெறுவேன். ஏன்னா I am revolutionary, I am the revolutionary, I am Seth freaking Rollins அப்படின்னு சொல்லியிருக்காரு.
seth Rollins இன்றைக்கி மணி இன் the bank குவாலிஃபைல இருக்கிறாரு. பட் நான் சிஎம் பங்க் வருவாரா மாட்டாரான்னு தெரில. ஒருவேளை இன்றைக்கி seth Rollins இன்றைக்கி மணி இன் the bank qualify ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.